வணக்கங்க. இன்றைய வீடியோவில் காலப்புருஷ தத்துவத்தை பற்றி சில விளக்கங்கள் பார்க்கலாம். சென்ற மாதங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்தில் ஒரு ஜோதிடர் மாநாடு நடந்தது. அந்த ஜோதிடருடைய மாநாட்டில் நான் இந்த காலப்புருஷ தத்துவத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது வேறு சின்ன சின்ன நிகழ்ச்சிகள்னால தொடர்ந்து பேச முடியாமல் போயிடுச்சு. அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க நம்ம பேசின அந்த 4 நிமிடங்களை கேட்டுட்டு, சார் அந்த காலப்புருஷ தத்துவத்தை நீங்கள் நல்ல ஒரு டாபிக் சொல்ல வந்தீங்க, அதை பற்றியான ஒரு வீடியோ பதிவு போடுங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அதுக்காக வேண்டிய இந்த வீடியோ பதிவு. இந்த காலப்புருஷ தத்துவம் அப்படிங்கிறது ஒரு பிளாங்க் சார்ட். அதாவது லக்னத்தை மட்டும் வச்சுக்கிட்டு காலப்புருஷன் அப்படின்னா மேசத்திலிருந்து இருக்கக்கூடிய பாவங்களை இணைத்து எப்படியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு எப்படியெல்லாம் பாவங்கள் ரீதியாக சிந்திக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோடைய மெயின். ஆனால் ஒவ்வொரு லக்னமும் ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்தில் பிறக்கிறோம். அந்த லக்னம் உள்ள எந்த கிரகங்களையும் போடாமல், ராசி கட்டத்தில் எந்த கிரகங்களையும் போடாமல், பாவங்களுக்கு எந்த கிரக இணைவுகளையும் எடுக்காமல், ஜென்ரலாகவே ஒரு லக்னத்தை வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். ஒவ்வொரு லக்கணமும் ஒவ்வொரு கோட்பாட்டை நோக்கி, ஒவ்வொரு சித்தாந்தத்தை நோக்கி, ஒவ்வொரு கொள்கையை நோக்கி தான் அது இருக்குது. இப்போ காலப்புருஷனுடைய 6, 8, 12, காலப்புருஷனுடைய 6வது ராசி கன்னி, காலப்புருஷனுடைய 8 விருச்சிகம், காலப்புருஷனுடைய 12, காலப்புருஷனுங்கிறது மேசம், இது லக்னமாக நம்ம வச்சுக்கிறோம். அப்போ காலப்புருஷனுடைய 6, 8, 12 மூணுமே பார்த்தீங்கன்னா பெண் ராசிகளாக தான் வரும், ஆண் ராசிகள் வராது. காலப்புருஷனுடைய 6, 8, 12 மூணுமே பெண் ராசிகள் தான் வரும், ஆண் ராசிகள் வராது. இதில் ஒரு கணவன் மனைவியினுடைய ஜாதகங்களில், கணவன் மனைவியின் ஜாதகங்களில் லக்னங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பெண் லக்னமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் புத்திர சம்பந்தப்பட்ட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, இணைவுகளை நம்ம கவனமாக கையாளணும். என்ன காரணம் அப்படின்னா, பெண் லக்னங்கள் அப்படிங்கிறது ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இதெல்லாம் பொதுவாக பெண் லக்னங்கள். ஆண் ராசிங்கிறது மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் எல்லாம் ஆண் ராசி. ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனமெல்லாம் பெண் ராசி. இதில் கணவன் மனைவிக்கு லக்னமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா கணவனுக்கு பெண் ராசியிலேயே லக்னம், மனைவிக்கும் பெண் ராசியிலேயே லக்னம் அமைந்தால் நிச்சயமாக குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகளை தரக்கூடிய லக்னங்கள்.
ஆனால் இவங்களுக்கு அஞ்சாம் பாவாதிபதி மற்ற கிரகங்கள் நல்லா இருந்தால் பாதிப்புகள் வராது. இது எல்லாம் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு வீடியோலையும் பார்ப்போம். இப்போ நம்ம ரெண்டு விஷயம் பார்க்குறோம். ஒன்று, காலபுருஷனுடைய அஞ்சாம் பாவம் அப்படிங்கிற சிம்ம ராசி எல்லா லக்னத்துக்குமே அது குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாவம். 12 லக்னங்களில் எந்த லக்னமாக இருந்தாலும் அது குழந்தையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாவம். லக்ன ரீதியாக அஞ்சாம் பாவங்கிறது மாறும். அப்போ இந்த பெண் லக்னங்கள் எல்லாத்துக்கும் காலபுருஷனிலிருந்து அஞ்சாம் பாவம், லக்னத்திலிருந்து அஞ்சாம் பாவம், இது ஏதாவது ஒன்று 6, 8, 12 வந்துட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்தை எடுத்துக்கலாம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அஞ்சாவது வீடுங்கிறது கன்னி, அது காலபுருஷனுடைய 6. அப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 5, 6 வரும் பெண் லக்னம். அதே மாதிரி கடக லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க, ஒரு ஆணோ பெண்ணா பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அஞ்சாவது வீடு விருச்சிக ராசி, இவங்களுக்கு 5 விருச்சிகம், அது காலபுருஷனுடைய 8, இது 5 8 ஆகும். அடுத்தது கன்னியா லக்னம். காலபுருஷனுடைய 5 கன்னியா லக்னத்துக்கு 12. அப்போ கன்னியா லக்னத்துக்கு 5 12 ஆகும். அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம் மீனராசி, அது காலபுருஷனுக்கு 12. அப்போ இந்த இடத்துல 5 12 ஆகும். அடுத்தது மகர லக்னம். காலபுருஷனுடைய 5 சிம்மம், அது மகர லக்னத்துக்கு 8. அப்போ அங்கே வந்து 5 8 ஆகும். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு காலபுருஷனுடைய 5 சிம்மம், அது லக்னத்துக்கு 6. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 6 ஆகும். அப்போ அந்த 6 லக்னமும் 6 8 12 12 8 6ஓட தொடர்பு கொள்ளும். அப்போ இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை லேட்டாக பிறக்கிறது, குழந்தை டெஸ்ட் டியூப் பேபி மூலிமா பிறக்கிறது, குழந்தை பிறந்து இறக்கிறது, குழந்தைனால அவமானப்படுறது, குழந்தைக்கு மெடிக்கல் செலவுகள் வர்றது, இந்த மாதிரி குழந்தைகள் ரிலேட்டடாக அஞ்சாம் பாவங்கள் காரகத்துவங்கள் சம்மந்தப்பட்ட ரிலேட்டடாக ஒரு பிரச்சனை இவங்க சந்திக்கிறாங்க ஜென்ரலாக. அப்போ கேட்கலாம், மேச லக்னம், மிதுன லக்னம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்ப லக்னம், ஆண் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்காம ஏதாவது குழந்தை கிடைச்சிருமா, அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாதிக்காதான்னு கேட்கலாம். அதுக்கு வேற இணைவுகள் இருக்கு.
12 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் ஆரோக்கியமான குழந்தைகள் இருக்குது, 12 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பாதிப்பான குழந்தைகள் இருக்குது. அந்த டாபிக் வேற, அது நம்ம விதிகள் நாம் நிறைய பார்க்க வேணும். அடிப்படையாக காலப்புருஷ தத்துவத்தில் ஒரு லக்னத்தை மட்டும் வச்சு பார்க்கும் பொழுது கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே ஆண் லக்னங்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேர்த்துக்குமே பெண் லக்னங்களாக இருக்கும் பொழுது அங்கே புத்தரஸ்தானங்கள் 5, 8, 6, 5ஆம் பாவம் 6, 8, 12ஆம் பாவமுடன் தொடர்பு கொள்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான லக்னங்களுக்கு அவங்களுக்கு குழந்தை ஆண் வாரிசு எங்களுக்கு கிடைக்கலைங்க, பெண் வாரிசு தான் கிடைச்சதுங்கிற ஏக்கமாக இருக்கிறவங்கள பார்த்துருக்கேன். பெண் குழந்தை பிறந்து உடலுக்கு முடியாததை பார்த்துருக்கோம். குழந்தை பிறந்து இறந்தது பார்த்துருக்கோம். குழந்தை காதல் திருமணம் பண்ணி இவங்களுக்கு அவமானத்தை கொடுக்குறதையும் நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாக இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிரக இணைவுகள் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக குழந்தையை குறிக்கும். குரு அப்படிங்கக்கூடிய ஒரு இணைவு, குரு அப்படிங்கிற ஒரு இணைவு கிரகம், அது ஆண் பெண் ஜாதகங்களை ரெண்டுலேயுமே குருங்கிற கோள் வந்து பொதுவாக புத்தரக்காரங்களை குறிக்கும். இந்த குருவுடன் Bhrigu nandi nadi விதிப்படி சனி அல்லது கேது இணைந்திருந்தால் அவங்களுக்கு இந்த லக்னத்துல பெண் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குருவுடன் சனியோ கேதோ இணைந்திருந்தால் நிச்சயமா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தையின் மூலியமாக ஒரு மருத்துவ செலவோ ஒரு துன்பத்தவோ ஒரு அவமானத்தவோ சந்திக்க போறாங்கன்னு அர்த்தம். அதுல குறிப்பா ஆண் குழந்தைகளுக்கு சூரியனுடன் தொடர்பு கொண்ட கோளையும் பெண் குழந்தைகளுக்கு சுக்கிரனுடன் தொடர்பு கொண்ட கோளையும் பார்க்கணும். இப்ப பெண் லக்னங்கள்ல ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அப்ப இந்த ஆணுடைய அப்பாவுடைய ஜாதகத்துல சூரியனுடன் சனி அல்லது கேதோட தொடர்பு இருந்தா நிச்சயமாக அந்த ஆண் குழந்தையினுடைய வளர்ச்சி, படிப்புடைய படிப்பு, தொழில், பொருளாதாரங்கள், அவருடைய கேரக்டரில், அவருடைய ஆயுள்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பை தருது. மாறாக சூரியனுக்கு குரு, சுக்கிரன், புதன் இந்த மாதிரி சுபகிரகங்களுடைய தொடர்புகள் வந்துச்சு அப்படின்னா அவங்க அந்த பெண் லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் கூட சிறிய பாதிப்புகளை கொடுத்து அந்த பாதிப்பிலிருந்து அவங்க மீண்டுறாங்க, பெரிய பாதிப்புகள் வராமல் தப்பிச்சுக்கிறாங்க. ஒருவேளை பெண் குழந்தை பிறந்திருக்கு, பெண் லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு, நான் அப்படியே சொன்ன பெண் லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா சுக்கிரனுடைய தொடர்பு சனி அல்லது கேதோட தொடர்பு சுக்கிரனுக்கு இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில், குணங்களில் அல்லது பொருளாதாரத்தில் அல்லது அவங்களுடைய கேரக்டரில், திருமண வாழ்க்கையில் நிச்சயமாக பாதிப்பை தருது. சில நேரங்களில் மரணத்தையும் கூட பெண் குழந்தைக்கு கொடுத்துருது. குழந்தையே இல்லாமல் இருக்கிறவங்க கூட பார்க்குறோம். இப்போ அந்த ஒருத்தர் வந்து மகர லக்னம், ஒரு ஆண், அவருக்கு காலபுருஷனுடைய 5 சிம்மம் லக்னத்துக்கு 8 வந்துருச்சு. இப்போ இவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறகு. அந்த பெண் குழந்தைக்கு சுக்கிரன், இவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடன் சனி கேது இருக்கு இந்த மகர லக்னத்தில் பிறந்தவருக்குன்னா நிச்சயமாக அவருக்கு பிறந்த பெண் குழந்தை ஜாதகத்தில் லக்னத்துடன் அல்லது சுக்கிரன் ஜீவகோளான சுக்கிரனுடன் இந்த சனி அல்லது கேது இணைவு 100% வரும், 100% வரும். அந்த குழந்தை கண்டிப்பாக திருமணம் ஆகாமல் போகும், அல்லது திருமணங்கள் ஆகி கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகளை கொடுக்கலாம், அல்லது சின்ன வயசுலேயே இறந்துடலாம், அல்லது உடல் ரீதியான பாதிப்புகள் வரலாம். ஒருவேளை இவருடைய ஜாதகத்தில் இந்த சுக்கிரனுடன் குருவோட தொடர்பு, சூரியனுடைய தொடர்பு, புதனுடைய தொடர்பு, ராகுவோட தொடர்பு இந்த சுக்கிரனுக்கு வந்துச்சு அப்படின்னா இவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு நிச்சயமாக லக்னம் அல்லது ஜீவக்கோள் சுக்கிரனுடன் இந்த கிரக இணைவுகள் நிச்சயமாக வரும். குருவோ சூரியனோ ராகுவோ புதனோ வரும். அந்த குழந்தை இந்த மகர லக்னத்துக்கு 5 8 இருக்கிறதுனால சின்ன பாதிப்பை கொடுத்து அந்த பாதிப்பிலிருந்து என்ன ஆகுதுன்னா பெரிய பாதிப்புக்கு போகாமல் அதிலிருந்து விடுபட்டு ஒரு ஆரோக்கியமாக வாழ்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ பேசிக்காக இந்த பாவ இணைவுகள் பாதிக்கப்படும் பொழுது அந்த இடத்துல இந்த கிரக இணைவுகளும் பாதிக்கப்பட்டால் அந்த குழந்தை மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இதே மாதிரி ஆண் லக்கணத்தில் பிறந்து அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து காலபுருஷ தத்துவத்தில் ஆண் லக்கணங்கள் பெண் லக்கணங்கள் ரெண்டும் யோகமானது தான். ஆனால் அது எந்தெந்த பாவத்துக்கு யோகமானது, எந்தெந்த பாவங்கள் யோகத்தை கொடுக்கும், எந்தெந்த பாவங்கள் சிரமங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோக்களில் பார்க்கலாம். வணக்கம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், உங்கள் சிந்தனைகள் எல்லாம் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.